ஆஹ் இன்னைக்கு மிகப்பெரிய விஷயம்னு பாத்தீங்கன்னா பயம்தான். இந்த பயம் வந்து இல்லாம இருந்தாதான் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உடம்புல நல்லா வேலை செய்யும் அப்படின்றாங்க. நிறைய பேருக்கு வந்து பயம்தான் வந்து ஒரு உடல்ல வந்து பல எதிர் விளைவுகளை ஏற்படுது. பயம் ஆஹ் உடம்புல எப்படி வந்து செயல்படுது, நம்ம அந்த பயத்தை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யறது?
ஒரு உண்மையை சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ஆக்சுவலி பயம் ரொம்ப நல்லது. பயம் வந்து தவிர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பயம் ஒருத்தவங்களுக்கு இருக்கிறதுனா அவங்க நார்மலா இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். பட் எந்த இடத்துல அந்த பயம் நார்மலா இல்லாம அப்நார்மலா போகுது அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஒரு விஷயத்துல ஒரு பயம் ஏன் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த விஷயத்துல இருக்கிற தீமைகள் உங்களுக்கு தெரியும் போது அந்த விஷயத்துல உங்களுக்கு பயம் வருது. அந்த பயம் வந்தாதான் நீங்க கான்சியஸா இருப்பீங்க. அந்த கான்சியஸா இருந்து அதனால அந்த தீமையிலிருந்து நீங்க தற்காத்து கொள்ளக்கூடிய வகையில நீங்க அறிவுபூர்வமாகவும் உங்க ஸ்கில்லையும் நீங்க டெவலப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த வகைக்கு அந்த பயம் வந்து நல்லது. அப்படி இல்லாம அதீத பயம், அதாவது உங்களுக்கு ரேஷனல் அண்ட் இர்ரேஷனல் பயம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பயம் அப்படிங்கிறது இப்ப நீங்க சொல்லக்கூடிய பயத்தை எந்த கேட்டகரியில சொல்றீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கிறோமே, உங்க குழந்தைய நீங்க எஸ்கலேட்டர்ல அனுப்புவீங்க. ஆனா சிலருக்கு அவங்க எஸ்கலேட்டர்ல போறதுக்கு பயப்படுவாங்க, லிஃப்ட்ல போறதுக்கு பயப்படுவாங்க. சோ உங்க குழந்தையவே நீங்க அனுப்பக்கூடிய ஒன்றை நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது வந்து இர்ரேஷனல் பயம், உங்களுக்கு அதனால பயமா இருக்குது, அவ்வளவுதான். சோ அந்த மாதிரி பயத்தை வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணி தாண்டி வந்துடலாம். பட் இன்னை காலகட்டத்துல ஒரு அமானுஷ்யமான சூழலா இருக்குது, அந்த சூழலுக்கு உங்களுக்கு பயம் வருது. அந்த பயம் வரலைன்னா தான் தப்பு. ஏன்னா அந்த பயம் வரும்போது இந்த பயம் எதனால வருது அப்படிங்கிற கொஸ்டின் இருக்கு. இந்த பிரச்சனை இந்த இது இருக்குது இந்த விஷயத்துல, அதனால எனக்கு பயமா இருக்குது. சோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்குதா? தீர்வு இருக்குது. அப்ப அந்த அந்த பயம் வந்தாதான் அந்த தீர்வை எடுத்துக்கிறனா அப்படிங்கிற எண்ணம் வரும். இந்த தீர்வை எடுத்துக்கிறாம நான் பயப்படுவேன் அப்படிங்கிற இடத்துலதான் பிரச்சனையா போகுது. ஒரு பயம் வந்து ஒரு பிரச்சனையை உங்களுக்கு ஞாபகப்படுத்துது, அந்த பிரச்சனைக்கான தீர்வை உங்களை சிந்திக்க சொல்லி சொல்லுது. அந்த பிரச்சனைக்கான தீர்வை சிந்திக்காமலோ செயல்படாமலோ இருந்தால்தான் அது தவறு. அல்லது அந்த பிரச்சனைக்கு சொல்லப்படுற அந்த தீர்வை செய்து கொண்டே நீங்க பயப்படுறீங்க அப்படின்னு இருந்தால் அந்த இடத்துல நீங்க யோசிக்கணும்.
ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில ஒரு மருந்து எடுத்துக்கும் போது அது வந்து உடல்ல வந்து சில மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்றாங்க. அது பிளாசிபோ அப்படிங்கிற எஃபெக்ட் அப்படின்றாங்க. அதே விஷயம் வந்து இந்த எதிர்மறையா போகும்போது நோசிப்போ அப்படின்றாங்க. இந்த மாதிரி இந்த சூழல்ல பயம் அப்படிங்கிறது வந்து அதீதமா மாறும்போது, அதாவது இங்க போறதா இங்க போறதா, இந்த மருத்துவம் எடுத்துக்கிறதா அந்த மருத்துவம் எடுத்துக்கிறதா, இதை எடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் வந்து பயத்தை ஏற்படுத்துது மக்களுக்கு. ஆனா ஒன் ஒரு சாதாரண விஷயங்களுக்கே கூட பயத்தை வந்து அதிகரிச்சுக்கிறதுனால அது வந்து உடல்ல வந்து ஹார்மோன் சேஞ்சஸ் ஏற்படுத்துற அளவுக்கு போகும் இல்லையா? அதை எப்படி தவிர்க்கலாம்?
ஒரு பயம் வரும்போதே நீங்க யோசிக்க தேவையில்லை. அந்த பயத்தை எந்த இடத்தோட நிப்பாட்டணுங்கிற இடத்துலதான் நீங்க யோசிக்கணும். ஒரு பயம் வந்து உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் தருது அப்படின்னு it is it serves you. இந்த பயம் வந்தனாலதான் எனக்கு இது சர்வ் பண்ணுது அப்படிங்கிற இடத்துல நான் சும்மா இருக்காம இந்த பயம் வந்த உடனேவே நான் இந்த மெடிசினை எடுத்தேன், இந்த டாக்டரை பா பாக்குறோம், இந்த இந்த விஷயத்த ப்ரிவென்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு மட்டும்தான் பயம் வந்து நல்லது. அப்போ இந்த அதீத பயமும் இந்த confusion it is not going to serve me அப்படிங்கிற இடத்துல வந்து சுதாரிச்சிடணும். அவங்க எண்ணி துணிய கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இருக்கு அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க. சோ ஒரு விஷயத்த இதை எடுக்கிறோமா இதை எடுக்கலையா அப்படிங்கறதுல அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிடுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே கூட கூட உற்று உற்று பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் வெங்காயம் இருக்குதுல்ல, அதை உரிக்க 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 அது வந்துகிட்டே இருக்கும். கடைசியில உரிச்சு முடிச்சிட்டீங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா there will be nothing. இவ்வளவு இன்ஃபர்மேஷன் இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறணும், அந்த இடத்துல நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். மிச்சத்தை வந்து the body can heal itself, அந்த எண்ணங்கள் can heal itself, இந்த தன்னம்பிக்கை வந்து can heal itself. ஒட்டகத்தை கட்டிட்டு இறைவன் கிட்ட ஒப்படைச்சிருங்க மற்ற எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி ஒரு அரபிய பழமொழி உண்டு. சோ ஒட்டகத்தை கட்டிட்டு ஒட்டகத்தை கட்டின பிறகுமே திருடன் வந்துருவானா, மழை பெஞ்சிருமா, இது we can't அதை பத்தி பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளமுக்கு ஒரு சொல்யூஷன், ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட், ஒரு ப்ரிவென்ஷன், நிரந்தர தீர்வுக்கு முன்னாடி ஒன்ன கொடுக்குறாங்க. அது என்ன, இன்னைக்கு உங்க முன்னாடி இருக்கிறத மட்டும்தான் நீங்க நம்மளால பண்ண முடியும். அதுக்கு மேல் உள்ள விஷயங்களை நம்பிக்கைக்கு தான் விடணும். அட்லீஸ்ட் மனம் சஞ்சலத்திற்கு ஆளாகக்கூடிய இடத்துல, மனம் கன்ஃபியூசன் ஆகுதுங்கிற இடத்துல stop it. Literally we have to tell our stop it. அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிடணும். அது அதுதான் முக்கியமான விதத்துல நம்ம பார்க்க வேண்டியது.
இந்த சமயத்துல, இந்த தொற்று இருக்கிற சமயத்துல இது குறித்தான பயம், செய்திகள் பார்க்கிறது, அ சமூக வலைத்தளங்கள் பார்க்கிறது, அப்படி பார்க்கும்போது பெரிய பயத்தை ஏற்படுத்துது. இன்னொரு பக்கம் மன உளைச்சல்ங்கிறது என்ன வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் தோணும். அ இ- இதை எப்படி எதிர்கொள்றது?
உங்க ஃபோக்கஸ் எதுல போகுது அப்படிங்கறதுலதான் இருக்குது. உங்க ஃபோக்கஸ் வந்து இதுதான், இதை மட்டுமே தான் பார்க்க போறேன் அப்படின்னு போயிட்டு இருந்துச்சுன்னா அது விட்டு விட்டு பாத்தீங்கன்னா அதையே தான் கண்ணில் படும். அது you will attract the same. உங்க கையில வந்து உங்களால தாங்க முடியக்கூடிய அளவுக்கு மட்டும் உங்க கொடுத்தாங்கன்னா நீங்க வாங்கிக்கிடுவீங்க. உங்களால தாங்க முடியாத அளவுக்குள்ள ஒரு விஷயம் வரும்போது கீப் அப்பார்ட் ஃப்ரம் that. ஒரு எந்த ஒரு பிரச்சனையுமே உற்று உற்று பார்த்தோம்னா மனநோய் வரதான் செய்யும். அதை பத்தி சுத்தமாகவே தெரிந்து கொள்ளாமல் போனோம்னா அதை அதை கோப்பப் பண்ணக்கூடிய சக்தி வந்து இல்லாம போயிடும். நீங்க பிரச்சனையில இருந்து பாக்காதீங்க, யாரெல்லாம் இப்படி போயிருக்கிறாங்க அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ் அப்கோர்ஸ் நீங்க சொல்ற மாதிரிதான் one plus one is equal to two அப்படின்னு இதெல்லாம் ஒரு பயத்தையும் ஒரு இது என்ன கிரியேட் பண்ணும். There are both இருக்குது, இரவும் இருக்குது பகலும் இருக்குது. இல்ல நான் பார்த்தேன் இருட்டாதான் இருந்துச்சு அப்படின்னா எஸ் இருட்டா இருந்தது, நீங்க என்ன வெளிச்சத்தை பார்க்கல, வேற வெளிச்சமும் இருக்குது, கியூர் கேசஸ் இருக்குது, நீங்க அதை பார்க்கல.
இதையே ஒரு நல்ல சோர்ஸ்ல இருந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு நீங்க வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க, மாஸ்க் போட்டுக்கிறீங்க, சானிடைசர் யூஸ் பண்ணிக்கிறீங்க, அவ்வளவுதான். இந்த பிரச்சனையோட உள்ள தீர்வோட உள்ள விஷயத்த பாருங்க. அப்படி பார்க்கும்போது தான் உங்களால ஸ்டாப் பண்ண முடியும். ஸோ எது வேணும் அப்படின்னு நீங்க தான் சூஸ் பண்ணணும், எது வேணும் அந்த மாதிரி உங்களால செல்ஃபா சூஸ் பண்ண முடியாத கன்ஃபியூசன்ஸ் வரும்போது okay somebody has to tell us அப்படின்னு சுத்தி சுத்தி வரும் ஒரு விஷயம் நம்ம மனசுக்குள்ள. அந்த மாதிரி சுத்தி சுத்தி வரும்போது உங்களால அந்த இடத்துல பிரேக் பண்ண முடியலைன்னு சொல்லி சொன்னால் நீங்க நம்பக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நல்லது சொல்லக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து சொல்லக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லை, எனக்கு ஃபோக்கஸை மாத்தணும், இம்மிடியட்டா மாத்தணும். ஏன்னா நல்லா பாக்குறீங்க, இம்யூனிட்டி வேணுங்கிறது. இம்யூனிட்டி வேணும்னு சொல்லி சொன்னால் எப்படி நம்மளுக்கு உடம்புக்கு வந்து சத்தான சாப்பாடு வேணுமோ அது மாதிரி நம்ம மனசுக்கு சத்தான எண்ணங்கள், எனர்ஜியான எண்ணங்கள் வேணும். எந்த எண்ணம் எனர்ஜியை தரும்? உங்களுக்கு வீக்காக்குற எண்ணங்கள் வந்து எனர்ஜியை தராது. அப்ப எதை நினைச்சுக்கிட்டா உங்களுக்கு நம்பிக்கை வருமோ அதை தான் நீங்க நினைச்சுக்கணும். அதுதான் பிடிமானமா பார்க்கணும். அந்த இடத்துல நீங்க ஸ்டாப் பண்ணணும்.